Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய 1 ஏக்கர் 40 சென்ட் காபி தோட்டம் தாங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதுக்குள்ளே என்ன ஸ்பெசிலிட்டிஸ்க்கு ஒன் பை ஒன்னாக பார்க்க நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர சப்ஸ்கிரைப் அண்ட் வியூவர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 1 ஏக்கர் 40 சென்ட் காப்பி தோப்புங்க. இந்த காப்பி தோட்டம் 1 ஏக்கர் 40 சென்ட் பட்டா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 60 சென்ட் பக்கமே நம்மளுக்கு பீமா இடமே அமைச்சிருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 ஏக்கர் பக்கமே நம்மளுக்கு வந்து அமைச்சிருக்குங்க. ஆனால் 1 ஏக்கர் 40 சென்ட் தான் பட்டா பத்திரம். அதுக்கு தான் அவங்க வந்து பிள்ளை வந்து கோட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த 1 ஏக்கர் 40 சென்ட் ப்ளஸ் இந்த 60 சென்ட் ஃபுல்லாகவே காப்பி தான் நம்மளுக்கு பயிரிட்டுருக்காங்க. ப்ளஸ் அது போக நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் பலா மரம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இது பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பெரிய மரம் எல்லாமே பலா மரம். அந்த எல்லா பலா மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மிளகு கொடி ஏற்றி விட்ருக்காங்க. அந்த மிளகுமே வந்து இப்போ வந்து ஈல்டு வந்து காய்ச்சிக்கிருக்கு. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்தோட கீ பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அருவியுமே போதுங்க, பெரிய ஃபால்ஸுமே போகுது. இந்த தோட்டத்துக்கு தண்ணி தேவை கிடையாது. காப்பி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மழையில் இயற்கையாக பெய்யக்கூடிய மழையில் தான் வளரும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இது கூட நம்ம வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன புல் செடியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா, க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஏலக்காய் செடியுமே விவசாயம் பண்ணலாம். நம்ம இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா ஏலக்காய், மிளகு இந்த மாதிரி விவசாயம் தான் பண்ணுறாங்க. நான் அதையுமே காட்டுறேன். இந்த மேடு இருக்குது பார்த்தீங்கன்னா மேப்பகுதி, இந்த மேப்பகுதி ஃபுல்லாகவும் இந்த சேலை கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த சேலைக்கு பின்புறமாகவும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் செடி தான் ஃபுல்லாகவே நடவு பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு காப்பிலேயும் நல்ல வருமானம் இருக்குது. கிலோ 500 to 650 ரூபா வரைக்குமே காஞ்ச காப்பி கொட்டை போகுது. மிளகை பொறுத்த வரைக்கும் சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1000 ரூபா பக்கமே கிலோ வந்து சேல்ஸ் ஆகுது. நம்ம இடத்தோட பின்பகுதியில் அப்படியே கீ பகுதியில் வந்து இதுக்கு நேராக கீ பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அருவி போகுது. நீங்கள் வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி உள்ளே வந்து ஏலக்காய் செடி, ஏலம் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற அந்த அருவிலே நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த அருவியானது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட அடிவாரம் மஞ்சளாறு டேம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வத்தலக்குண்டு பக்கத்தில் மஞ்சளாறு டேமு, தேவதானப்பட்டி அந்த லைனுக்கு போகக்கூடிய இந்த அருவி இங்கே தாங்க. அந்த மெயின் அருவி இங்கே இருந்தால் அது போகுது. இப்போ இங்கே இந்த வீடியோவில் பாட்டு கொடுக்குற எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காப்பி தான். இது ஃபுல்லாகவே காப்பி செடி தான். இப்போ தான் வந்து பறித்து சீசனுமே முடிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ பூவுமே எடுத்துக்கிட்டு தான் இருக்குது, தெரியும்.
பார்த்தீங்கன்னா பூவுமே எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ காப்பி கொட்டையுமே பறிச்சது போக மிச்சம் இந்த ஒரே ஒரு காப்பி கொட்டை மட்டும் இருக்கணும். பறிச்சது போக ஒரே ஒரு காப்பி கொட்டை மட்டும் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே காப்பி தாங்க. நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு வந்து இந்த இடம் ஒர்த்தபுளான இடம். நீங்கள் போடக்கூடிய வர அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 to 4 5 வருஷத்துக்குள்ளே எடுத்துடலாம். இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 to ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்குமே தார் ரோடுமே வந்துடுது. அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 400 அடி 300 அடி 400 அடி வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை, பொதுப்பாதை. இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இதுதான் பொதுப்பாதை. ஏலக்காய் சொல்லி சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்ம இடத்தோட மேற்பகுதி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான் போட்டிருக்காங்க. அது வீடியோ எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஏலக்காய் செடி தான். ஃபுல்லாக வந்து இடத்த க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே ஏலக்காய் செடி தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஏலக்காய் செடி தான். இதில் வந்து காப்பி மிளகாய் எதுவும் கிடையாது. வெறும் இடம் வாங்கி இது கோயம்புத்தூர்காரங்க வாங்கி க்ளீன் பண்ணி ஏலக்காய் செடியும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுமே இந்த இடத்த காப்பி செடிக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த செடி செத்த புல் பூராத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டு நம்ம வந்து ஏலக்காய் செடியுமே போடலாம். இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் ப்ளஸ் 60 சென்ட் பீமா லேண்டோடு சேர்த்து இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து விலை குறைச்சும் பேசிக்கலாம். ஓகே பஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் ஏலக்காய் தோட்டம், காப்பி தோட்டம் இந்த மாதிரி வேணும்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.